அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலையிலே நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் வந்துட்டாருங்க. பார்க்க முடியல, கண்ணை குத்துறாரு. காலையிலே சூரிய பகவான் வந்தாச்சு. ஸோ உங்கள் சைடில் வந்து சூரிய பகவான் வந்துருக்காரா இல்லையான்றதை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். மழையா வெயிலான்றதை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க காட்டுற பாருங்க, சூரியனுடைய வெளிச்சத்தை காட்டுற பாருங்க எப்படி இருக்குதுன்னு. பார்த்தீங்களா, காலையிலே பட்டை கலப்புதுங்க வெயில். கிறிஸ்டல் கிளியராக இருக்குது வானம் பார்க்கறதுக்கு. ஸோ அங்கங்கே தும்பிகள் தான் பறந்துட்டு இருக்குது. தும்பி தெரியுதா இல்லையா தெரியல. வானத்தோட சூரியனில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக இருக்குங்க, எந்த ஒரு மேகமும் இல்லை. ஸோ பட்டை கலப்புறாருங்க சூரியன் தான். பாருங்களேன், பார்க்க முடியலைங்க, அப்படியே கண்ணு குத்துதுங்க அப்படியே. ஆமாம், செம வெயில் காலையிலேயே. ஸோ காலையில் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணி ஆகிட்டுருக்கான். ஸோ நாங்களும் கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் நேரத்தோட வேலைக்கு வரணுமா இருந்தது. ஸோ அதனால் காலையில் வந்தாச்சுங்க. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். ஒரு சிறிய பதிவு வெயில் வந்திருக்கான்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ அந்த பதிவு பிடித்திருந்தா ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் 9468. பாய், see you.